ஓம் சக்தி. ஜெய் கணேச, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கனவு வராகி, வராகி அம்மாவை வழிபட்டாலே அம்மா சொப்னத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம காட்டி கொடுப்பாங்க. சொப்ன வராகின்னு தான் சொல்வேன். நிறைய நமக்கு சுற்றி நடக்கின்ற நல்லது கெடுதல் எல்லாவற்றையும் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் எல்லா விஷயங்களுமே நமக்கு நம்பிக்கை உரியவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லா விஷயங்களுமே நிறைய விஷயங்களை வராகி அம்மா கனவுல தான் காட்டியிருக்காங்க. இதை வராகி அம்மாவை வணங்குகின்ற அத்தனை பக்தர்களுக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா வராகி அம்மா கனவுல எப்படின்னா வருவாங்க, வராகி அம்மா கனவுக்கு என்ன பலன்றதை வந்து மகாவராகி டிவியில் பல எபிசோட் கொடுத்துருக்கேன். கூட இதோட அந்த டிஸ்கிரிப்ஷனும் இணைக்கிறேன். அந்த லிங்க்ல போயிட்டு வராகி அம்மாவுடைய கனவை பற்றிய நிறைய பதிவுகள் நீங்கள் பார்க்கலாம். அந்த பதிவுகளில் வந்த கேள்வி தான், வராகி அம்மா என்னை தொடர்ந்து வருகிறார்கள். அப்படி தொடர்ந்து வருகின்ற போது எங்கே பார்த்தாலும் நான் வந்து வராகி அம்மா வழிபட போகும்போதும் சரி, வராகி அம்மா அந்த வராக ரூபத்தில் வராங்க. அதே போல் கனவுல தான் பெரும்பாலும் வராகி அம்மா வராங்க. சமீபத்தில் ஒரு மகள் அந்த பதிவில் கேட்டிருக்காங்க, வராகி அம்மா பெண் பன்றி ரூபத்தில் வராங்க, என்னை கன்னத்தில் நாக்கால் தடவி விட்டுட்டு போகிறாங்க, இதற்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் இன்னொருத்தங்க கேட்டிருக்காங்க, வராகி அம்மா நான் வராங்க, அதுக்கப்புறம் பெரிய ஹோமம் நடக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஹோமத்தில் வந்து ஒரு கருப்பு உருவம் வெளில வருது, அந்த கருப்பு உருவம் வந்து என் மேலே பாயறது, இதுக்கு என்ன அர்த்தம், அந்த கருப்பு உருவம் யார், வராகி அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகள் சந்தேகங்கள் இருக்குது. நாங்கள் எப்படி இதை சொல்கிறது? பல நேரத்தில் வந்து வராகி அம்மா வழிபடும் போது நிறைய தீய கனவுகள், கெட்ட கனவுகள் கூட எங்களுக்கு வருது. அது எதால்? இதை பற்றிய பதிவுகளை தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். பெரும்பாலும் வந்து கனவுக்கு பல அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் நிறைய ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கனவு பற்றிய ஒரு பெரிய பெரிய ஆராய்ச்சின்னா இன்றைக்கு நேற்றைக்கு கிடையாது. நிறைய பல்கலைக்கழகங்களை, உலகளவில் பல்கலைக்கழகங்களில் கனவு பற்றிய பல ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு. பெரும்பாலும் மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள் எல்லாம் கனவுகள் என்பது ஒரு ஆழ்மனத்தினுடைய பிம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. Face is the index of the மைண்டுன்ற மாதிரி இந்த dream is the index of the mind அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்னு சொல்லலாம். அப்போ வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் கனவுல தெரியாது அப்படின்வாங்க. பிரெயினுக்கு வந்து அந்த பிரெயினோட சிப்பை பார்த்து தான் நம்ம கம்ப்யூட்டரோட ஹார்ட் டிஸ்கெல்லாம் கண்டுபிடிச்சது. அப்போ பிரெயினுக்கு வந்து எத்தனையோ விஷயங்களை பதிவு பண்ணிக்கிற ஒரு தன்மை உண்டு. நம்ம மனிதனுடைய அந்த மூளை தான் வந்து மிகப்பெரிய ஒரு பதிவு அது.
அதற்கு 2 கண்கள் தான் ஒரு கேமரா. நம்ம கண்ணால் என்னென்னா பார்க்குறோமோ அதெல்லாம் மூளையிலையும் பதிவாகும். அதே போல் நம்ம காதில் என்னென்னா கேட்குறோமோ அதெல்லாம் நம்ம மூளையில் பதிவாகும். ஒளி ஆற்றலுடைய பதிவுகள் தான் இந்த மூளையில் இருக்க பதிவு. அந்த மூளை சம்பந்தப்பட்ட அந்த நினைவுகள் தான் கனவாக வருகின்றது. சில நேரத்தில் முற்பிறவியினுடைய அமைப்பு கூட நம்ம கனவாக நமக்கு வரும். போன ஜென்மத்துடைய அந்த நினைவு பதிவுகள் கூட கனவாக வரலாம். பெரும்பாலும் எல்லாரும் சொல்லுவாங்க, கனவு நீ அதையே நினச்சிட்டு படுத்திருப்ப, அதுதான் கனவு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சுவாமியே நினச்சிட்டு பண்ணியிருப்ப, சாமியே வந்தது. அந்த மனுஷங்களே நினச்சிட்டு வந்திருப்ப, கனவு வருது. ஆனால் நல்ல தத்துவார்த்தமான நல்ல உணர்ந்தவர்களை கேட்குற அப்படிங்கும்போது நிறைய கனவுக்கான விஷயம் சொல்லுவாங்க. இறந்தவர்கள் வந்து ஒரு வருடத்திற்குள்ள கனவுல வரக்கூடாதுன்ற ஒரு ஐதீகமே இருக்கு. அவங்க ஆத்மா சாந்தி அடையவில்லை என்று சொன்னாதான் கனவுல வருவாங்க. அடிக்கடி கனவுல வராங்கன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையல, அப்போ அதற்கான விஷயங்கள் செய்யுங்கன்னுவாங்க. அதே மாதிரி ஒரு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கனவுல வராங்க, சில விஷயங்கள் நம்ம நடக்கிறது வந்து அந்த ஆத்மா வந்து நமக்கு முன்னாடி வந்து எச்சரிக்கை சொல்லும். அதுதான் அவங்களோட, ஏன்னா அவங்களுடைய வாழ்வு அந்த மாதிரி நம்மளோடையே இணைந்த வாழ்வு. அப்பேற்பட்ட பெரியோர்கள் முன்னோர்கள் அந்த தெய்வமாக மறுபிறவி இல்லாத ஒரு அமைப்பை ஒரு பரமாத்மா கிட்ட அமைத்த அந்த அமைப்பில் வராங்கல்ல, குலதெய்வத்துக்கிட்டுமே சரணடைகிற மாதிரி சில ஆத்மாக்கள் இருக்கும். அந்த மாதிரி ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்ல ஆத்மாக்கள். சில ஆத்மாக்கள் வந்து கர்ம வினை படையினால வந்து பிறவியை எடுத்துரும். அந்த மாதிரி நேரத்துலையும் வந்து சரியாகும். அவங்க வந்து யார் ரூபத்திலேயே கூட வந்து சொல்லுவாங்க. நம்ம ஏதோ நினச்சிருப்போம், திடீர்னு புறக்கேறது யாரோ நினைக்கிறாங்கன்ற மாதிரி தான் அந்த சோல் வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில், உறவு வகையில் வரும், நண்பர் வகையில் வரும், ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து நிமித்தமாக நமக்கு தெளிவுபடுத்தும். அதே போல தான் இந்த கனவு கூட நம்முடைய முற்பிறவியினுடைய பதிவுகளாகவும் இந்த பிறவியில பதிவுகளாகவும் இந்த கனவானது வெளிப்படுகின்றது. இதை பல ஆராய்ச்சிகளுக்கும் உட்பட்டது, பல ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டமாகவும் இருக்கு. அவ்வளோ ஒரு அதிசயம். அதில் இந்த கனவுன்னு சொல்லும்போது எத்தனையோ தெய்வங்கள் இருக்காங்க. ஆனால் வராகி அம்மாவை தான் நம்ம சொல்லுவோம், சொப்ன வராகின்வாங்க. வராகி அம்மா நம் சொப்னம் என்றால் கனவு, சமஸ்கிருத சொல் சொப்னம், சொப்னம் என்றால் கனவு. அந்த கனவுல வந்து அம்மா வந்து காட்டுவாங்க. அதுதான் அம்மாவோட அதிசயம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை ஒரு நினைவு ரூபத்தில் ஒரு கனவாக வந்து நமக்கு காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது, ஏன்னா தினமும் நடமாடி கொண்டிருக்கும்போது நம்ம கிட்ட இருக்க நல்ல சக்திகள் கெட்ட சக்திகள் தெரியாது. வராகி அம்மா வந்துட்டாங்கன்னா நம்மை சுற்றிய நல்லதும் தீமையும் கனவுல வந்து வெளிப்படுவாங்க. நான் எத்தனையோ பேருக்கு வந்து பரிகாரம் பண்ணி கொடுக்கும்போது விரோதிகள் யாருன்னு தெரியாது. ஆனால் பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சு 3 அமாவாசை 3 பௌர்ணமி இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நம்புங்க, உங்களுடைய விரோதிகள் யார், அதாவது உள் மனசு சந்தேகம் இருக்கும்.
ஆனால் நமக்கு யாரும் திட்டவட்டமாக தெரியாது இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கனவுல அவங்க முகத்தையே காட்டுவாங்க. அந்த கொடூரமாக அவங்க நமக்கு தீமை பண்ணுற மாதிரி போடுவாங்க. தொடர்ச்சியாக சில பேரோட முகத்தை காட்டிகிட்டே வருவாங்க. அது கூட சில பேர் சொல்லலாம், நம்ம அவங்களையே நினச்சிட்ருக்கோம் அதால தான் வரும்னு. இல்லை, நம்ம உள் மனசு நம்மளே அறியாமல் வரும். நான் அப்பயே நினச்சேன் பத்தியா இவங்க வருவாங்க அப்படின்னு. எங்கள் அப்பா தான் சொல்வார், அவங்களோட அண்ணன் பிள்ளைங்கன்னா வரப்போகிறாங்கன்னா, அப்போனா தொலைபேசி வர்றதுன்னா கிடையாதுல்ல, 70ல் 72லன்னா. அப்போ வந்து அவங்க ரயில் பிடிச்சிட்டு வரும்போது வில்லிவாக்கத்துன்னு தான் இருப்பாங்க. சீக்கிரம் எல்லாருக்கும் டிஃபன் ரெடி பண்ணு, இந்த இவங்கெல்லாம் என்னை தேடிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தா வீட்டுக்கு வந்தோடனே சித்தப்பா என்னை கூட்டா மாதிரி இருந்தது சித்தி, அதனால தான் கிளம்பி வந்தோம்னு சொல்லுவாங்க எங்கள் அண்ணங்கன்னு. அந்த மாதிரி நினைக்க, ஏன்னா நம்மளோட நினைவு ஆற்றலானது பேராற்றல். அதே மாதிரி நம்ம நினைவுகளில் வந்து வராகி அம்மா கனவு ரூபத்தில் வந்து நம்மை சுற்றி உள்ள தீமைகள் நல்லவர்களை கெட்டவர்களையும் காட்டுவாங்க. அதனால தான் எந்த தெய்வத்துக்கு இல்லாமல் வராகி அம்மாவுடைய அம்சத்தில் ஒரு வராகி என்னன்னா சொப்ன வராகி. அந்த சொப்ன வராகியாக தான் இந்த வராகி அம்மா நிறைய விஷயங்களை காட்டுவாங்க. அதில் ஒன்று தான் வராகி அம்மா கன்னத்தில் வந்து வெள்ளை பன்றி ரூபத்தில் வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? நான் இருக்கிறேன் அப்படின்னு தடவி கொடுத்துட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவங்கள பூஜை செய்யுங்கன்னு அர்த்தம். வராகி அம்மா உங்ககிட்ட வராங்கன்னாலே நினச்சி பாருங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி, அது உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ அல்லது என்ன ரீதியாவோ திருஷ்டி ரீதியாவோ செய்வினை ரீதியாவோ மாந்திரிக ரீதியாவோ வழிபோக்கா வந்த எதிர்மறை சக்தியோ இதோ ஒரு திஷ்ட சக்தி உங்களை ஆட்டி படைக்கின்றது நேரத்தில் நம்ம வழிபடு தெய்வம் நெருப்பற காக்கும், நம்மளோட குலதெய்வமோ வழிபடு தெய்வமோ முன்னோர்களும் வேண்டிய பிரார்த்தனைக்கு இணைங்க நம்ம வேண்டிய பிரார்த்தனை இருக்க வராகி அம்மா உள்ளே வந்துடுவாங்க. இது கலியுகத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு 7-8 வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. வராகி அம்மா வந்துட்டாங்கன்னாலே கண்டிப்பாக உங்களை சுற்றிய எதிர்மறை ஆற்றல் இருக்கிறது, அதிலிருந்து உங்களை பாதுகாப்பதுக்கு தான் வராகி அம்மா வராங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கனவுல பெரிய ஹோமம் நடக்கிறது, அது வந்து கருப்பாக ஒரு உருவம் வருது எனக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, பெரும்பாலும் ஹோமத்தில் வந்து ஒரு தெய்வ சக்தி வருதுன்னு சொன்னால் அந்த இறைசக்தி வந்து ஒரு சிகப்பு ஆரஞ்சு கலந்த வெண்மை கலந்த ஒரு ஒளி தான் நமக்கு இருக்கும். இன்றைக்கு நம்மளுடைய ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக என்னை தொடர்ந்து பயணிக்கின்ற மகாவராகி டிவியை பார்த்தீங்கன்னா தெரியும், யாரெல்லாம் இந்த சேனலில் வழிபட்டுறாங்களோ பார்த்து அவங்க அத்தனை வீட்லேயும் அம்மன் எப்படி இருப்பாங்கன்னா ஜோதி ரூபத்தில் வருவாங்க. அதில் வந்து ஒரு வெள்ளையும் ஆரஞ்சும் கலந்து ஒரு ப்ளூ கலர் கலந்து வரும், நீல கலரோடு வருவாங்க. அப்படி இருந்தால் தொடர்ச்சியாக நீங்கள் அது வீடியோ எடுங்க.
அந்த புகைப்படம் எடுங்க, அந்த வராகி அம்மாவுடைய அற்புதம் தெரியும். வாங்க திரிசூலம் டிவி என்னோட இன்னொரு சேனலை பாருங்கள். சமயபுரம் மாரியம்மனை பற்றி அந்த சேனலை போட்டிருக்கேன். அதுதான் என்னோட முதல் யூடியூப் சேனல். அதில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் பதிவு போட்ட அன்னைக்கே என்னோடய வீட்டில் அம்மா நான் எந்த ரூபத்தில் வராகி சமயபுரம் அம்மா வருவாங்கன்னு சொல்லியிருப்பேன். பார்த்தா அதே ரூபத்தில் நாகமாக அப்படியே நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அதிசயம். அந்த தத்ரூபமாக அந்த விளக்குக்குள்ளே வந்து நின்றுருக்காங்க அம்மா. ஒன்றுத்துக்கு 3 நாகம், ஒரு வெள்ளை நாகம், ஒரு கலராக பின்னிக பிணைந்த நாகம், ஒன்று மஞ்சள் நிற நாகம், தத்ரூபமும் வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் வராகி அம்மா விளக்கு ஒளியில் ஜோதியாக வருவாங்க. எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஹோமத்தில் ஒரு தெய்வ சக்தி வருதுன்னு சொன்னால் அந்த ஹோம சக்தியில் அந்த தெய்வீக பிரபஞ்சனுடைய ஆற்றல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒளிர்ந்த ரூபத்தில் இருக்கும். ஒளிர்ந்த ரூபம், அது வந்து சிகப்பும் மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த வண்ணமாக வெண்மையும் கலந்த ஒளிர்ந்த ரூபத்தில் இருக்கும். சில காப்பர் சல்ஃபேட், பெரும்பாலும் ஹோமத்தில் காப்பர் சல்ஃபேட் வராது, வெளிர்ந்த ஆரஞ்சு நிறத்தில் சிகப்பு நிற வண்ணத்தில் தான் வரும். அந்த ஹோமத்தில் கருப்பாக ஒரு உருவம் வருது அப்படின்னா அது ஒரு தீய சக்தி அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச உறவுகள் வீட்டில் ஒருத்தர் ஒரு அந்தனர் அவங்க வந்து ஹோமம் பண்ணிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கும் வந்தாங்க. அப்போ அவங்களோட பேச்சு கொடுக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி குறிப்பிட்ட வீட்டில் நாங்கள் ஹோமம் செய்யும் பொழுது அவங்க வீட்டில் ஹோமத்தில் ஒரு கருப்பு உருவத்தை பார்த்தேம்மா, நான் அதை சொல்லலை அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹோமம் வளர்த்தாலும் அதற்கு முன்பாக அந்த ஹோமம் வளர்வதற்கு முன்பாகவே அந்த தீய சக்தி அதுக்குள்ளே ஆக்கிரமிச்சுக்கும். அதுக்காக தான் அந்த ஹோம குண்டத்தை சுற்றி அந்த மஞ்சள் குங்குமம் தடவுறது, கோலம் விடுறது, அதுக்கப்புறமாக சுற்றி வந்து எலுமிச்சம்பழத்தை துண்டாக்கி சிகப்பு கலரும் மஞ்சளும் தடவி வைக்கிறது. அதே மாதிரி ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடை நல்லா தொடச்சி மொழுகி வாசலில் மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கிறது. அதுதான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஹோமம் வளர்க்குறாங்க, இந்த வீட்டில் தீட்டு வந்து அந்த ஹோமத்தை கேன்சல் பண்ணிடணும், அன்னைக்கு அந்த ஹோமம் வைக்கக்கூடாது. ஆனால் அந்த ஹோமத்தை செய்வாங்க. முன்னோர்கள் திதிக்கும் ஹோமம் வளர்ப்பாங்க, அதை கூப்பிடுவாங்க. அந்த திதியில் பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே இந்த ஹோமத்தை வச்சிருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த தீட்டு சம்மந்தப்பட்ட யாருமே அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவங்கள வந்து அந்த வீட்டில் வேற ஒரு வீட்டிற்கு அமைச்சு விட்டு மாடியிலையோ பின்னாடியோ இருந்துட்டு அந்த ஹோமம் முடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வீட்டை சுத்தபத்தமாக ஆக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த ஹோமத்தை வளர்க்கணும். அந்த அவங்களே ஒரு ரூமில் இருந்துட்டு வீட்டுக்குள்ள அந்த ஹோமங்கள் வளர்க்கக்கூடாது, தள்ளி போடுறது ரொம்ப உஜிதம். அவங்களது முடிச்சுட்டு சுபமாக பண்ணுறது உச்சிதம். கேட்குறாங்க, வராகியமும் ஒரு பெண் தெய்வம் தானே, தீட்டு இருக்கலாமா இருக்கக்கூடாது, அவங்களுக்கு தீட்டு இருந்தால் என்னன்றது கூட ஒரு கேள்வி எழுந்திருக்காங்க. அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அப்போது ஹோமம் வரும்பொழுதே எல்லா தெய்வமும் உள்ளே வருவாங்க. நான் சொன்ன மாதிரி இந்திராதி தேவர்கள், அக்னி தேவன், வாயு தேவன் போன்ற பஞ்சபூத சக்தியுடைய ஆற்றல்கள், அஷ்டதிக் பாலகர்கள் எல்லாமே வருவாங்க. ஹோமத்தில் வந்தீங்கன்னா அக்னி வருவாங்க, ஸ்வேதா தேவின்ற தெய்வம். ஏன்னா அதை பேசின ஆடியோ என்கிட்ட இருக்கு. அந்த ரொம்ப அற்புதம். நான் அந்த ஸ்வேதா தேவி வந்து நான் வாங்கிக்கிறேன், வந்து சொன்ன விளக்கங்கள் ரொம்ப அற்புதம் எனக்கு. அதனால் தெய்வங்கள் வந்து அந்த ஓமத்தை வந்து அதில் ஆக்கர்ஷணம் பண்ணி வாங்கிப்பாங்க. அவங்க எனக்கு ஒரு முறை வந்து சொல்கிறாங்க, அந்த அக்னியில் கொடுக்கும்போது அந்த ஸ்வேதாதேவி, அக்னி தேவன ஸ்வேதாதேவி வந்து அந்த ஓமத்துடைய என்னென்ன கொடுக்குறோமோ அதையெல்லாம் அந்தந்த தெய்வங்கக்கிட்ட அவர்கள் தான் சமர்ப்பிப்பாங்களாம். அந்த மாதிரி அதே மாதிரி பித்தர்களுக்கு கூட ஓமம் இருக்கும்போது அந்த பித்தர்களே அதை வந்து வாங்கிப்பாங்க. அந்த அக்னி தேவன் ஸ்வேதாதேவி வந்து அந்த பித்தர்கள் கிட்ட அதை அவர்களுக்கு உண்டான விஷயங்களை சமர்ப்பிப்பாங்க. அதுதான் அக்னி தேவனுடையும் ஸ்வேதா தேவியுடைய அம்சம். அதுதான் படைக்கப்பட்ட விஷயங்கள். அது உண்மைன்றதும் அதை ஒரு ஆடியோவே இருக்குது எங்கிட்ட. அது தெய்வங்கள் ஒருத்தர் உடம்புல வந்து பேசினது. அப்போது அந்த ஒரு ஸ்வரூபத்தில் வந்து கருப்பு ஒரு உருவம் வருது அப்படின்னாலே அது தீய சக்தியோட ஒரு நிமித்தம். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த தீய சக்தி பேராற்றலோடு இயங்குகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கேற்ற வகையில் நீங்கள் வீட்டில் ஒரு ஓமம் வளர்த்து சுப ஹோமமாக தெய்வ சக்தி உள்ள ஒரு ஓமமாக வளர்க்கணும். வீட்டில் சண்டி ஹோமம் பண்ண முடியலன்னா கூட வெளியிலையாத ஓமம் வளர்த்து அந்த சண்டி ஹோமத்தோட ஓம பொருள்கள் அதெல்லாம் கொண்டு வந்து அந்த தீர்த்தங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே தெளிக்கணும். அல்லது கணபதி ஹோமம், லக்ஷ்மி நரசிம்மருடைய ஹோமம், சுதர்சன ஹோமம்னா வீட்டுக்குள்ளே செய்யலாம், தவறு கிடையாது. பிரத்யங்கிரா ஹோமம், சண்டி ஹோமம், இந்த மாதிரி ஹோமங்கள், மித்ருஜெயம், சத்ரு சம்ஹார ஹோமம், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. ஆனால் மிருத்யுஞ்சய ஹோமம் செய்யலாம், சுதர்சன ஹோமம் செய்யலாம், நவகிரக ஹோமம் செய்யலாம், கணபதி ஹோமம் செய்யலாம். அதே போல் நிறைய ஹோமங்கள், பெண் தெய்வம் குலதெய்வத்திற்கும் சில ஹோமங்கள் இருக்குது. அந்தந்த மந்திரங்களை சொல்லி அதை செய்யறதுக்கான அமைப்பு இருக்குது, அதெல்லாம் செய்யலாம். அந்த மாதிரி சுபமாக அந்த ஹோமத்துடைய வாசனை வீட்டில் இருந்தாலே போதுமே, நமக்கு வந்து நிறைய தீய சக்திகள் வந்து விலகும். அதனால தான் வருடத்திற்கு ஒரு முறையாவது வீட்டில் ஒரு சுப ஹோமம் வந்து நடத்துறது ரொம்ப ஒரு விசேஷம். அதே மாதிரி தான் யாரோ இறந்தா கூட உடனே 16ஆம் நாள் போது ஒரு ஹோமம் செய்வாங்க அந்தணர் குடும்பத்தில். அதே மாதிரி வருடம் முடிஞ்சது உடனே ஒரு சுப ஹோமம் நடத்துவாங்க. எதற்காக 13ஆம் நாள் 14 சுப ஹோமம் செய்கிறாங்கன்னா, அதுக்கடுத்து அவங்க வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நிகழும்ல, அப்போ இந்த ஹோமம் நடத்தினாதான் நன்மை, அதற்காக அதை செய்வாங்க. அதனால் ஏதோ ஒரு வகை நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் சரி, ஹோமம் வளர்க்குறது எதுக்காகனா நிறைய ஒரு தீமைகள், எதிர்மறை ஆற்றல்கள் விலகணும். அந்த ஹோம திரவியங்கள், ஹோமத்தில் போடுகின்ற பொருட்கள், அந்த சமித்துக்கள், அந்த நவதானியங்கள், அதனுடைய புகை மண்டலம் வந்து நிறைய கெட்ட அதிர்வலைகளை எல்லாம் நம்மளை விட்டு நீக்கிவிடும். அந்த கரிமல வாயுன்றது ஒரு கெட்ட சக்தி, நம்ம தான் அதை விடுறோம். அதுதான் மரத்துக்கு வந்து ஆக்சிஜனாக நம்மள மாதிரி இருக்குது, அதுங்களுக்கு உயிர் பிராணன். அதே போல் இயற்கையில் வர அந்த மரத்துலேருந்து வர ஆக்சிஜன் தான் நமக்கு பிராணன். அந்த பிராணன் நமக்கு நல்ல சுற்றி நிலையில் அந்த பிராணன் இருக்கணும் அப்படின்னா நம்மளை சுற்றி நல்ல எதிர்மறை ஆற்றல் நீங்கி நல்ல ஆற்றல் வரணும்னா அந்த ஹோமம். அப்போ அந்த ஹோமத்திலேயே அந்த கருமையான உருவம் வருதுன்னு கனவு காட்டுறாங்கன்னா, அம்மா சீக்கிரமே ஹோமம் செய்து அந்த தீய சக்தியை விலக்கி விடு, அந்த ஆத்மா உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது, அந்த தெய்வ சக்தி ஆற்றலோடு அதை விலக்கி விடுன்னு சொல்கிற ஒரு அறிகுறி தான் அதுதான். கனவுல சொப்ன வராகி பல விஷயங்களை காட்டுவான். அதுதான் வராகி அம்மாவுடைய வழிபாடு. வராகி அம்மா வந்துட்டாங்களே, ஏன் தீய அதிர்வு வருதுன்ற ஒரு கேள்வியே இருக்கு. வராகி அம்மா வந்துட்டா ஏன் தீய அதிர்வுன்னா, அணைய போகிற நெருப்பு பிரகாசமாக தானே எரியும். அப்போது அந்த புசு புசு புசுன்னு பெருசாக எரிஞ்சு தான் அது தனியும். அதே போல் வராகி அம்மா உள்ளே வந்துட்டோன்னா அந்த தீய சக்திகளுக்குன்னு எரிச்சல் வரும், கோவம் வரும், தீய மனிதர்களுக்கெல்லாம் கோவம் வரும், அவங்களோட எதிர்மறை ஆற்றல்கள் ரொம்ப ஆவேசமாக வெளிப்படும். அப்போ நமக்கு பொறுமை தேவை. வராகியம்மா அவங்களோட போரிட்டு நம்மளை வாழ வைக்க போகிறாங்க. அஷ்டமா சித்திகள் தெய்வங்களை எல்லாம் நமக்கு கொடுப்பாங்க. பொறுமையாக இருப்போம்னு இன்னும் தொடர்ந்து அந்த வராகியம்மா வழிபடும். ஆனால் பல பேர் என்ன செய்கிறாங்க, வராகியம்மா கும்பிட்ட உடனே ரொம்ப தீய அதிர்வலைகள் வருதுன்னு சொல்லிட்டு வழிபட்ட படத்தையும் விக்கிரகத்தையெல்லாம் கொண்டு கோயிலை போட்டுடுறாங்க, குளத்துல போட்டுடுறாங்க, மற்றவங்க யார்கிட்டயோ கொண்டு அதை ஒப்படைச்சிடுறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். தெய்வம் என்றைக்குமே தவறு செய்யாது. தீய அதிர்வலைகள் பிரகாசமாக வெளிவருது அப்படின்னா நல்ல அதிர்வலைகள் நெருங்குகிறது, அந்த தீமைக்கு ஒரு ஆவேசம் வருகிறதுன்னு இருப்போம். அந்த நேரத்தில் நம்மளுடைய பொறுமையும் பக்தியும் ரொம்ப அவசியம். அதே போல் அந்த தீய அதிர்வுகளுடைய வெளிப்பாட்டை கனவு மூலமாக தான் சொப்ன வராகி காட்டுவாங்க. அதுதான் வராகி அம்மாவுடைய சிறப்பு அம்சம். கனவுல என்ன வருகிறதோ அதனோட உள்ளார்ந்த அர்த்தம் உண்டு. இது கனவுக்கு உண்டான அந்த ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது. அதை வந்து உள்ள உணர்ந்தவங்களுக்கு தான் அந்த விஷயம் நமக்கு தெரியும். எப்போதுமே ஒரு நிமித்தங்களே அப்படிதான். நான் ஒரு சமீப சுங்குவாச்சத்திரத்தில் ஒரு நோய்வாய்ப்பட்ட பெற்றோர்களை நான் பார்க்க போனேன். ஒருவர் நெருங்கி அவங்கள அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதை போயிட்டு பல்லூர் வராகியம்மா பார்க்கணும்னு நினச்சோம். ஆனால் அங்கிருந்த அமைப்பு, அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உடல்நிலையிலும் ஒரு வேதனைகள், வருத்தங்கள், சோகங்கள் என் மனசை ரொம்ப புழுங்கிடுச்சு. அங்கே நடந்த வார்த்தைகள், ஒருத்தருக்கு ஒருத்தருங்க அவங்களுக்குள்ள எங்களை பார்த்த உடனே அவங்களோட தன்னோட வேதனைகளை எங்கிட்ட பகிர்ந்ததை பார்க்கும்போது எனக்கு மனசு லயிக்கலை. அப்போ இப்படி போகலாமா, திருப்பி மணி 6 ஆகி எடுத்து பல்லூர் அம்மா கிட்ட ஒரு 15 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும், போகலாமா அப்படின்னு நடக்கும்போது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க முன்னாடி அந்த மகள் வண்டி ஓட்டுறாங்க, எங்களுடைய வண்டி வருது. இடைப்பட்ட முறையில் ஒரு கருப்பு வராகம் நகருகிறது. எனக்கு உடனே கருப்பாக வராகம் வருது, நம்ம வந்து வராகியம்மா கோயிலுக்கு போகணுன்னே தோணலை. ஏதோ ஒரு வகையில் அம்மா குறுக்க போடுறாங்க, அப்போது நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா ஹோட்டலில் வந்து ஒரு காஃபி சாப்பிட போனோம். அங்கேயும் சில ஒரு மாதிரி தீய நிமித்தங்கள், ஒரு மாதிரி விஷயங்கள் நடந்தது. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு பயம், கலக்கம் வந்தது. அப்புறம் இல்லை, நம்ம தெய்வத்தோட துணையோடு தானே வந்திருக்கோம், நல்ல ஒரு விஷயமா பெரியவங்களை பார்க்கணும், ஒரு ஆறுதல் சொல்ல தானே வந்திருக்கோம், நம்ம மனசு நல்லதாக இருக்குது, அதனால எந்த ஒரு துர் நிமித்தங்களை பற்றி கவலைக்கூடாது. வராகி அம்மா இன்னைக்கு வர வேண்டாம்னு சொல்கிறாங்க போல இருக்கு, பொழுதோடு வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க போல இருக்கு. எந்த எதிர்மறை ஆற்றலோடு நீங்கள் இப்போ எங்கள் கோயிலுக்கு வர வேண்டாம். எந்த இடத்துலேருந்து புறப்பட்டு அந்த அதீத சக்தி எங்கள் வீட்டிலேருந்து புறப்படும் போது வேப்பிலக்காரியும் வந்துடுவாங்க, அதோட தெய்வங்களை காவல் தெய்வம் வருவாங்க. அப்போ அம்மா சீக்கிரமே நம்ம எல்லைக்கு 2 பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம், சீக்கிரம் போக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ட்ராவல் டைம் வீட்டுக்கு வரதுக்குள்ளே அன்றைக்கி ரொம்ப இருட்டும் அடிச்சு உடம்பெல்லாம் ஓஞ்சி போச்சு அந்த திருஷ்டி. அப்போ நல்லது, வராகியம்மா குறுக்க வந்தது கூட எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வழிகாட்டினதை நான் வந்து இந்த கோயிலுக்கு வரணுன்றதை எடுத்துக்காம பிள்ளைகள் தனியாக இருக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு வரணுன்றதா மாதிரி எடுத்துட்டேன். அது எனக்கு அன்றைக்கி ரொம்ப நன்மையாக அமைஞ்சது. நிமித்தங்களும் சகுனங்களும் கனவுகளும் நமக்கு எதுக்கு காட்டுறாங்க அப்படின்னா, நமக்கு பெரியோர்கள் மூலமாக காட்டுவாங்க, கனவு மூலமாக காட்டுவாங்க, இந்த பள்ளி விழும் சத்தங்கள் மூலமாக காட்டுவாங்க, மேலேருந்து ஏதோ கொட்டும், ஏதோ விழும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை சுபமாகவும் அசுபமாகவும் காட்டுவாங்கன்னா நடக்க போகிறத முன்னாடியே இருக்கிற அறிகுறி. அப்போ நம்ம உடனே என்ன பண்ணணும், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வழிபடு தெய்வம், இந்த மாதிரி வராகியமான குழுக்கம்பாக பிடிச்சிட்டு நம்ம வீட்டில் என்னென்ன எதிர்மறை ஆற்றல்கள் வரப்போதோ அதை உணர்ந்து கொண்டு நேர்மறை ஆற்றலுக்கு வரத்துக்காக வீடை மஞ்சள் போட்டு, வேப்பிலையை போட்டு, பச்சைக்கற்பூரம் போட்டு, கோமியம் போட்டு, பன்னீரை விட்டு நல்லா வாசனை சென்ட்டு, மல்லி சென்ட்டெல்லாம் விற்கும், அதெல்லாம் போட்டு வீடை கமகமன்னு தொடச்சி விட்டுடணும். வாசலில் சாணம் தெளித்து கோலம் போடணும், மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஓம தீபங்கள், அந்த வாசனை தீப திரவியங்களெல்லாம் போடணும். அதே மாதிரி ஊதுவத்தி ஏற்றணும். இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் செய்யக்கூடாது, தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாள். ஏன்னா அமாவாசை பௌர்ணமி நெருங்கும் போது இது மாதிரி தீய அதிர்வு தாக்கம் வரும், அதை முன்னாடி காட்டணும். தொடர்ந்து ஒரு 11 நாள் 18 நாள் நீங்கள் விடாமல் செஞ்சு பாருங்கள். நம்ம என்ன கனவுல தீமையை கண்டோமோ அது வந்தது மழை போல வந்தது பனி போல போயிடும். நம்ம அதை உணர்வோம். அதற்காக தான் சொப்ன வராகி நம்மிடம் தீமை நெருங்கக்கூடாது என்பதற்காக தான் கனவில் காட்டுகிறார்கள். வராகி அம்மாவுக்கு வழிபடுறவங்களுக்கு எந்த குறையும் இல்லை, வராகி அம்மா வழிபடுபவர்கள் வருத்தம் இல்லை. எதையுமே நம்ம சுயநலமோடு பார்க்கக்கூடாது, எதுக்குமே ஒரு தப்பான அமைப்போட பார்க்கக்கூடாது. என்றைக்குமே தெய்வம் தவறு செய்யாது, மானுடம் மனிதர்கள் தவறு செய்யலாம், மானுடம்ன்றது தவறாது. மானுடம் என்னன்னா நல்ல மனிதர்கள் தான் மானுடம் சொல்வோம், மனிதநேயம் உள்ளவர்கள் தான் மானுடம் சொல்வோம். இல்லையிட்டா மாக்கள் விலங்குகள் சொல்வோம். நம்ம விலங்கு போல பகுத்தறிவு இல்லாமல் நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு நல்ல சக்தியும் எதிர்மறை சக்தியாக தான் தெரியும். நம் மானிடும் போது மனித நேயத்தோட நமக்கு மீறிய பிரபஞ்ச சக்தி தெய்வம் என்றைக்குமே தவறு செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சி பாருங்க. அந்த கனவு நிமித்தங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக வரும். நடப்பதை முன்பே காட்டுவதனால உஷாராக இருக்கிறதுக்காக நம்ம வழிகாட்டுறாங்க. அதை நம்ம உணர்ந்து கொண்டு நான் சொன்ன அந்த அமைப்பில் நீங்கள் வந்து அந்த வழிமுறையை பின்பற்றி பாருங்கள். எல்லா கனவுலையுமே பாருங்கள், அடுத்த முறை கனவு வந்து நல்ல கனவாக வந்து தெய்வ சக்தி உள்ளே வந்ததுக்கான அமைப்பையும் காட்டுவாங்க. அதுதான் சொப்ன வராகியோட சிறப்பு அம்சம். மீண்டும் நம்ம இணைவோம். அடுத்த பதிவில் வந்து வராகி அம்மாவை தீட்டு காலத்தில் வழிபடலாமான்ற ஒரு கேள்விக்கு பதில் பார்க்க போகிறோம். அதே போல் வராகி அம்மா வருவதற்கான அறிகுறிகள் என்ன, வராகி அம்மா நம்மோட இருப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க, எப்படி வராகி அம்மா நம்மோட இருப்பாங்க, அதற்கான காட்சி பொருள் என்ன, இதெல்லாம் அடுத்த பதிவில் பார்க்கும் வரை வராகி டிவியுடன் இணைந்திருக்க மகா வராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு நல்ல விஷயம்னு உங்களுக்கு தோணித்துன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.